ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பொங்கல் வேலையை தான் பார்க்க போகிறோம். பெயிண்ட் அடிக்கிறாங்க. பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சு ஒட்டடை அடித்து இதை பாருங்க, இப்போ பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. வீடு பூரா இங்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சிட்டாங்க.
எனக்கு தெரியாது, நீ எது வேணாலும் பண்ணலாம்.
பெயிண்ட் அடிச்சுட்டு
நான் எதுவுமே குடிக்கிற தண்ணி குடி குடிக்காம போ, எனக்கு தெரியாது. குடிக்கிற தண்ணி மட்டும் தான்.
வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம். சூப்பராக இருக்கும்ல பொங்கல் நாள். பொங்கல் வைப்பாங்க. இதை பாருங்க, லைட்லாம் அடிச்சுட்டு பெயிண்ட் அடிக்கிறாங்க. ஒட்டடைலாம் நேற்று தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இதோ இங்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இதை பெயிண்ட் அடிச்சிட்ருக்காங்க, சூப்பராக இருக்குல்ல. எல்லோரும் வீடு சுத்தம் பண்ணிடுங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துவாங்க. நீங்களும் சுத்தம் பண்ணிட்டீங்களா? சூப்பராக இருக்குல்ல பொங்கல் நாள். இதோ பாருங்க,
சொட்டு மருந்து போற மாதிரி ஒரு லட்சணம்
இதோ பெயிண்ட்லாம் இங்கே அடிச்சிருக்காங்க. இதோ அங்கெல்லாம் அடிச்சிருக்காங்க பெயிண்ட்டு. ஒட்டடை தான் நேற்று அடிச்சிட்டு இருந்தாங்க, அதை வீடியோ எடுக்கல. சூப்பராக இருக்கும். அவங்களே ரெடி பண்ணி பெயிண்ட் அடிக்கிறாங்க. வாங்க வெளியே போய் வாங்க பெயிண்ட்டு போய் பெயிண்ட் வாங்க பெயிண்ட்டு போய். அப்பா இதோ அடிச்சு வச்சுருக்காங்க பாருங்க. இந்த பெயிண்ட்டு அவங்களே ரெடி பண்ணி இதோ இதில் வாங்கி ஒயிட் சிமெண்ட் வாங்கி இந்த இது வாங்கி ப்ளூ கலர் இது வாங்கி அவங்களே ரெடி பண்ணி அடிச்சிட்ருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ பாருங்களேன், நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். இதெல்லாம் இனிமேல் தான் அடிக்கணும். துவக்கெலாம் கழுவி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும் பெயிண்ட்டு. அவங்களே தயாரித்து அடிக்கிறாங்க. நல்லா இருக்குல்ல. உள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
இங்க வா.
ம் ஆஃப் பண்ணிட்டுமா?
திருப்பு.
சூப்பராக அடிக்கிறாங்க எங்கள் அத்தை. இப்போ தான் நிதர்சனம் அடிச்சிட்டு இருந்தான்.
அம்மா, கேஎல்என்ஜி என்னது?
கிங்.
இங்கெல்லாம் அடிச்சிட்டாங்க.
கிங் ஃபுட்.
வெளியே போய் பார்க்குமா?
King fish.
வாங்க வெளியே போய் பார்ப்போம். வெளியே போவோம்.
இன்னும் இருக்காடா அந்த வெடி?
வெளியில ஒண்ணுமே இல்ல.
எங்க இருக்குது?
இதோ பாருங்க, இதோ பாருங்க, இதோ இங்கெல்லாம் அடிச்சிருக்காங்க பாருங்க. சூப்பராக அடிச்சிருக்காங்கல்ல. பழசாக இருந்தது, இப்போ சூப்பராக ஆக்கிட்டாங்க. இதோ இந்த ஸ்லாப்பு அடிச்சிருக்காங்க. வாங்க வெளியே சூப்பராக அடிச்சிருக்காங்க பாருங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக அடிச்சிருக்காங்கன்னு. எல்லார் வீட்லேயும் ஆளை வச்சு தான் அடிப்பாங்க, இவங்களே அடிக்கிறாங்க. இதோ இந்த இடம்லாம் சூப்பராக, இந்த இடம் இதில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஏணிலாம் இவ்வளோ பெரிய ஏணியை வச்சு தான் அடித்தாங்க எங்கள் அத்தை மேலெல்லாம். அப்புறம் இந்த கீழே இங்கெல்லாம் பெயிண்ட் வச்சு தான் அடித்தோம். இங்கே சூப்பராக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது பாருங்க. கையில் கூட ஒட்டலை, கையில் ஒட்டாது. அப்புறம் அழகாக அடிச்சிருக்காங்க. வெளியேருந்து பார்க்கவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, டிவி கிட்டெல்லாம் சூப்பராக அடித்து வச்சுருக்காங்க. எல்லாரும் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு வேலை தான் செய்வாங்க. இது சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தராகவே சூப்பராக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. காலிலேருந்து ஒரு மணில பத்து மணிலேருந்து ஆரம்பித்த வேலை இன்னமும் முடியல. சூப்பராக அடித்து வச்சுருக்காங்க வீடு. அங்கே உள்ளே போவோம். உள்ளே போயிட்டோமா? இங்கெல்லாம் ஏற்கனவே உங்கள்கிட்ட காட்டிட்டேன். வாங்க போய் அடித்ததை பார்ப்போம். பக்கத்துலேருந்தே பார்க்குவாங்க. டென்னிஸ் தள்ளிக்கூடா. இதோ அடிச்சிருக்காங்க, இன்னமும் அடிச்சிட்ருக்காங்க. ஸ்லாப் தான் பாத்திரம் வச்சுக்கிற ஸ்லாப் அடிச்சிட்ருக்காங்க.
சிவானி ஓடி போய் எட்ட கடிச்சு போனேன்.
சாரி.